அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தொடர்ந்து நம்ம நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், அட்சய திருதியை நன்னாள். இந்த அட்சய திருதியை நாளில் நாம் என்ன பொருட்களை வாங்கலாம், என்ன பொருள் வாங்கினா என்ன நன்மை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஆடியோவின் இறுதியில் ஒரு வேண்டுகோள் உங்களிடத்தில் வைக்கப் போகின்றேன். மனமுள்ளோர் ஆடியோவை முழுமையாக கேட்டு வைக்கக்கூடிய வேண்டுகோளை கேளுங்க. விருப்பம் இருந்தால் அந்த வேண்டுகோளுக்கு உங்களால் முடிந்த ஒரு பங்களிப்பை தாருங்கள். ஒரு தகவல், நமது Anandha Oli foundation YouTube channel மூலமாக நம்ம பல ஆன்மீக பூஜைகளையும் தெய்வ உபாசனைகளையும் வாட்ஸ்அப் மூலமாகவே நம்ம பல வருடங்களாக தந்துட்டு இருக்கோம். எங்களது அடுத்தடுத்த வாட்ஸ்அப் வகுப்புகள் பற்றின விளக்கங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க விருப்பப்பட்டால் எங்களுடைய டிஸ்பிளேல எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது இறை வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து நாங்கள் செய்யக்கூடிய வாட்ஸ்அப் வகுப்பு மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் இது போன்ற விளக்கங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு எந்த வகுப்பு தேவைப்படுமோ அந்த வகுப்பில் நீங்கள் கலந்து பயன் பெறலாம். ஆடியோக்கு போகலாம். அட்சய திருதிய நாள். அட்சயம் அப்படின்னு சொன்னால் அல்ல அல்ல குறையாதது என்று பொருள். அட்சயம் என்று சொன்னால் தொடர்ந்து வருவது, முடிவில்லாமல் தொடர்ந்து கொண்டே போவது அப்படிங்கிற அர்த்தம். அதனால தான் இந்த குறிப்பிட்ட நாளில் சில பொருட்களை வாங்கும் பொழுது நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை அப்படிங்கிறது தானே எல்லாமே. சிந்திச்சு பாருங்க. இறை நம்பிக்கை, குரு நம்பிக்கை, அப்பா அம்மா மீது நம்பிக்கை, தொழில் செய்கிற இடத்துல முதலாளி மீது நம்பிக்கை. இப்படி ஒரு விஷயத்தை நம்ம நம்பினாதான் அடுத்த கட்டம் நம்ம அதனுடைய பயணத்துக்கு போக முடியும். அந்த மாதிரி தாங்க ஆன்மீகமும். அட்சய திருதி நாளில் இது வாங்குறோம், இது வாங்கினா இந்த நன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு நம்பிக்கையில் செய்கிறோம். அந்த நம்பிக்கையே நமக்குள்ள பெரிய ஒரு உத்வேகத்தை தரும், உழைக்கும் எண்ணத்தையும் சேமிக்கும் எண்ணத்தையும் உண்டாக்கும், புதிய புதிய யோசனைகளை உண்டாக்கும். எனவேதான் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆன்மீக நம்பிக்கையிலையும் நம்ம குறிப்பிட்ட வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் அட்சய திருதியில என்னென்ன பொருள் வாங்கினா என்னென்ன நன்மை அப்படிங்கிறத சொல்றேன், குறிச்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டுணர்ந்தது. அட்சய திருதியை நாளில் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு செல்வம் சேரும், முன்னேற்றம் உண்டாகும். அட்சய திருதியை நாளில் வெண்கல பொருட்கள் வாங்கும் பொழுது தொழிலில் முன்னேற்றமும் வியாபாரத்தில் முன்னேற்றமும் உண்டாகும். வீடு மனை வாங்குவதற்கு முன்பதிவு செய்யறது அல்லது அன்னைக்கு கிரயம் பண்றது, இது போன்ற விஷயங்களை நீங்க செய்யறது மூலமாக லாபம் அதிகரிக்கும், சொத்து சேரும் யோகம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் அட்சய திருதியை நாளில் போய் புக் பண்ணுறது அல்லது வாங்கிறது, அதாவது அன்னைக்கே டெலிவரி எடுக்கணுங்கிறது கிடையாது, புக் பண்ணால் கூட போதும். நீங்கள் வீடு மனையாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனமாக இருந்தாலும் முன்பதிவு செய்யறதா கூட போதும். அப்படி வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது சுபிட்சம் உண்டாகும். மஞ்சள் உப்பு, உங்கள் வீட்டுக்கு தேவையான மஞ்சள் உப்பு வாங்கும் பொழுது மங்களம் உண்டாகும். மண் பானை, தங்கம் வாங்க முடியல மண்பானையாவது வாங்குங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி மண்பானை அல்லது மண் குடம் வாங்கும் பொழுது முன்னேற்றம் ஏற்படும். பித்தளை பாத்திரங்கள் வாங்கும் பொழுது அல்லது பித்தளை பொருட்கள் வாங்கும் பொழுது பண வரவு உண்டாகும். உங்க வீட்டு சமையலுக்கு தேவையான கடுகு வாங்கும் பொழுது மங்களம் உண்டாகும். அட்சய திருதியை நாளில் உங்கள் குழந்தைகளுக்கு அல்லது உங்களுக்கு தேவையான நோட்டு, புத்தகங்கள், பேனாக்கள், கல்விக்கு தேவையான விஷயங்கள், தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கும் பொழுது அறிவு மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அட்சய திருதியை நாளில் கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல் போன்ற பொருட்களை வாங்கும் பொழுது சிறப்பான எதிர்காலம் உண்டாகும். அட்சய திருதியை நாளில் ஆடைகள் வாங்கும் பொழுது, எந்த ஆடையாக இருந்தாலும் சரி, ஆடைகள் வாங்கும் பொழுது புத்தி கூர்மை ஏற்படும், வசீகரம் ஏற்படும். அட்சய திருதியை நாளில் ஆடு, மாடு, கோழி, புறா இந்த மாதிரி உயிரினங்களை நீங்கள் வாங்கும் பொழுது, ஆடு, மாடு, கோழி, நாய் எதுனாலும் சரி, ஏதாவது உயிரினங்களை அன்றைக்கி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அட்சய திருதியை நாளில் செடிகள் வாங்கி வீட்டில் வைப்பது நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அட்சய திருதியை நாளில் வலம்புரி சங்கு வாங்கினால் கடன் தீரும். அட்சய திருதியை நாளில் விளக்கு மற்றும் பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்கும் பொழுது சர்வ காரிய சித்தி உண்டாகும். அட்சய திருதியை நாளில் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், அரிசி, பருப்பு, எண்ணெய், எதுனாலும் சரி, மளிகை பொருட்கள் நீங்கள் வாங்கும் பொழுது, ஏதாவது எல்லா பொருளும் வாங்கணும்னு இல்லை, ஏதாவது ஒரு மளிகை பொருட்கள் வாங்கும் பொழுது அன்னபூரணியின் அருள் முழுமையாக கிடைக்கும். அட்சய திருதியை நாளில் வெள்ளை நிற துணிகள் வாங்கும் பொழுது மன தைரியமும் மன தெளிவும் ஏற்படும். அட்சய திருதியை நாளில் சர்க்கரை, வெல்லம், அது எந்த வெள்ளமாக இருந்தாலும் சரி, கருப்பட்டி, இப்படி எதுனாலும் சரி, அட்சய திருதியை நாளில் நீங்கள் வாங்குனீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். அட்சய திருதியை நாளில் பூக்கள் வாங்கினா லக்ஷ்மி வசியம் ஏற்படும். அட்சய திருதியை நாளில் மின்சாதன பொருட்கள் வாங்கினா வறுமை நீங்கும். அன்பானவர்களே, பல பொருட்களை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் உங்கள் வசதிக்கு என்ன வாங்க முடியுமோ அதை வாங்குங்க. நேரம் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் முழு நம்பிக்கையோடு நீங்கள் வாங்குங்க, நல்லதே நடக்கும். வேற எதை பற்றி யோசிக்காதீங்க. நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நல்லது நடந்தே தீரும். இதை எழுதி வச்சுக்கோங்க, என்னென்ன பொருட்கள் வாங்கினா என்னென்ன நன்மை. இதை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்கு எடுத்து சொல்லுங்க, அல்லது இந்த ஆடியோவை அந்த 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணும்பொழுது அவங்களுக்கும் ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு திருப்தி ஏற்படும், அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்கும்.
அவங்க அதை செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சாங்கன்னா உங்களுக்கும் அந்த புண்ணியம் ஏற்படும். சரிங்களா? நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ஆடியோக்களை நிறைய அட்சய திருதியை பற்றி நான் பேச போகிறேன்.
அன்பான சொந்தங்களே, இந்த அற்புதமான அக்ஷய திருதியின் நன்னாளில் நமது ஆனந்த ஒளி ஞான பீடத்தில் ஸ்ரீ சொர்ணலட்சுமி தாய்க்கு ஆகர்ஷ்ண மகா யாகம் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். இந்த யாகத்தில் 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயங்களை வைத்து 1,00,008 முறை அதர்வண வேத சொர்ணலட்சுமி தாயின் மந்திரங்களையும் அஷ்டலட்சுமி தாயின் மந்திரங்களையும் சொல்லி உயிரூட்ட போகிறோம். இந்த நாணயங்கள் உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது நகைப்பெட்டியில் இருந்துச்சுன்னு சொன்னால் சொர்ணவசியம் ஏற்படும். இந்த நாணயங்கள் வேணும்னா முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ஆடியோவின் முன்பகுதியில் ஒரு வேண்டுகோள் வைப்பதாக சொல்லியிருந்தேன். அது என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அன்பானவர்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானங்களை செஞ்சிட்டோம். உங்களது குடும்பத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு பிறந்த நாள், உங்களுக்கு திருமண நாள் போன்ற இந்த சந்தோஷமான நாட்களிலும், உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் அவர்களுடைய நினைவு நாள் போன்ற நாட்களிலும் உங்கள் குடும்பம் சார்பாக எங்களது அன்னசேவா குழுவுக்கு உணவு தானத்திற்கு உதவி செய்ய வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். காலை உணவு, மதிய உணவு மற்றும் மாலை சிற்றுண்டி, இரவு உணவு என்று உங்களால் எந்த வேலையில பங்களிப்பு தர முடியுமோ அந்த மகிழ்ச்சியான நாளில் இல்லாதோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உதவிகள் செய்யலாம். நினைவு தினங்கள் போன்ற நாட்களில் அவர்களது நினைவை போற்றும் விதமாக, இறந்தவர்களுடைய ஆன்மா குளிரும் விதமாக உங்களால் முடிந்த பங்களிப்பை தர முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஏனென்றால் பெருமளவு உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. எனவே இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க நீங்கள் உங்களது முக்கியமான நாளில் எங்களது அன்னசேவா குழுவின் உணவு திட்டத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். அதற்காக தான் நாங்கள் அன்னசேவா என்ற ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கோம். முடிஞ்சால் அந்த குழுவில் சேர முயற்சி பண்ணுங்க, அல்லது உதவிகள் மட்டும் செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காலை உணவுக்கு எவ்வளோ செலவாகும், மதிய உணவுக்கு எவ்வளோ செலவாகும், சிற்றுண்டி தரத்துக்கு எவ்வளோ செலவாகும், அதாவது ஸ்நாக்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல அதற்கு, இரவு உணவுக்கு எவ்வளோ செலவாகும்னு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஏதாவது ஒரு வேளை உங்களால் உதவி செய்ய முடியும்னா அது பல பேருக்கு உணவாக மாறும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.